அதோட கூண்டாசு மனிதாபிமானமே இல்லை, மனிதாபிமானமே இல்லை, மனசாட்சியே கிடையாது. ஏர்போர்ட் மூர்த்தியை இங்கே பார்த்தேன், பார்த்துட்டு கேட்டா அவர் மேல கோ குண்டாஸை போடுறாங்க. குண்டாஸ் போடுறதுக்கு ஒரு இது வேணாமா? அவங்க என்ன குண்டாஸ் போட்டா ஒரு அறுபது நாள் ஜெயிலில் இருக்கட்டும். இது என்ன காவல்துறை இவ்வளவு மோசமா போயிட்டீங்களே, மனசுக்கு வருத்தமா இருக்கு. பாவம் சில குற்றவாளி எல்லாம் இருக்கான். அவன் என்ன சொல்றான், ஒரு குண்டாஸ் போட்டாங்க சார், எனக்கு பெயில் எடுக்க ஆள் இல்லை, கையில பணம் இல்லை, ஒரு வருஷம் கழிச்சிட்டேன் சார். இப்ப அந்த ஒரு வருஷம் இருக்கும்போது அடுத்த குண்டாஸ். இந்த குண்டர் சட்டத்தை முதல்ல ஒழிக்கணும், தப்பா பயன்படுத்துறாங்க. குண்டர் சட்டத்தை மோசமான குற்றவாளிகளுக்கு தான் பண்ணணும்னு இருக்கு, எல்லாத்துக்கும் பண்றாங்க. ஒவ்வொருத்தரும் பயந்துகிட்டு இருக்கான். இவ்வளவு கொடுமையா? சிறைச்சாலை இப்படி தான் வச்சிருப்பீங்களா? India வில் எந்த சிறைச்சாலையும் இவ்வளவு மோசமா இல்லையே. நான் போகும்போதெல்லாம் ஒவ்வொருத்தரையும் பார்த்து பேசுவேன். ஒரு கைதி சொல்றாரு, முதல் குற்றம் பெயில் எடுக்க ஆள் இல்லை, ஷூரிட்டி போட ஆள் இல்லை, மனைவி ஒரு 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 மாதம் வந்தாங்க, அப்புறம் வர்றதில்லை, அவங்ககிட்டே பணம் இல்லை. அந்த ஆள் சொல்றாரு, என் மூஞ்சியை நான் பார்த்து ரெண்டு மா ரெண்டு வருஷம் ஆகுதுங்கிறாரு. உள்ள இருக்காரு ரெண்டு வருஷமா. ஏன் மூஞ்சினா இங்க கண்ணாடியே இல்லை பாத்ரூம்ல. கண்ணாடி வந்து ஏன் வைக்கலைன்னா அந்த கண்ணாடியை உடைச்சு வயிற்றுல குத்திக்குவான் அப்படிங்கிறதுக்காக வைக்கல. ஆனா இப்பெல்லாம் பேப்பர் மிரர்னு வந்துருச்சு, பேப்பர்லேயே கண்ணாடி வந்துருச்சு. அதையாச்சும் பாத்ரூம்ல ஒழிச்சு வைக்கலாம், ஒட்டி வைக்கலாம்ல. தன் முகத்தை பார்க்காம ஒருத்தன் இருந்தாங்கன்னா அந்த காலத்து அந்தமான் சிறை தானே நீங்க வச்சிருக்கிறது. அப்ப வால் கிளாக்கு கடிகாரம் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க. டைம் என்ன? அந்த வாசல்ல போய் போலீஸ்காரன்ட்ட கேட்குறாங்க. அவங்க ஓ ஓய் போய் உள்ள தூங்குங்கிறாங்க. தினமும் எந்த நேரத்துக்கு முழிக்கிறோம், எப்போ விடியுங்கிறதே தெரியாம இருக்காங்க. அப்போ வால் கிளாக்குங்கிறத வச்சு அதை உடச்சி ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க அவங்க. ஆனால் வால் கிளாக்கு இப்போ வந்து டிஜிட்டல் இதெல்லாம் வந்துருச்சு, வெறும் பேட்டரியிலேங்கிறது. அதையாச்சும் அந்த சிறைச்சாலைகளில் போட்டு ரூமுகளில் போட்டு வைக்கலாம்ல. நான் உள்ளெல்லாம் சுற்றி நாலு பேர்த்துக்கு உறுதிமொழி கொடுத்துருக்கேன், யாருமே இல்லாத அனாதைகள் உங்களுக்கு நான் பெயில் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.